பரமக்குடி அருகே பார்த்திபனூர் கண்மாயில் தண்ணீர் வற்றி போனதால் நெற்பயிர்கள் தண்ணீரின்றி கருகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சபரிநாதன் வழங்க கேட்கலாம். சபரிநாதன், அப்பகுதி விவசாயிகளின் கோரிக்கைகள் என்னவாக இருக்கின்றது? அவர்கள் எந்த அளவிற்கு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள் சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், அதாவது பரமக்குடி அருகே பார்த்திபனூரில் கண்மாயில் தண்ணீரின்றி வயல்கள் பாலம் பாலமாக பிளந்து நெற்பயிர்கள் கருகி வருவதால் விவசாயிகள் தற்போது பெரும் கவலை அடைந்துள்ளனர். அதிக நஷ்டம் ஏற்பட்டுள்ளதால் அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். அதாவது குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுமார் ஒன்றரை லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் நெல் விவசாயம் செய்யப்படுகிறது. வறட்சியான மாவட்டம் என்பதால் என்எல்ஆர் ரக நெற்பயிர்கள் இங்கு வந்து அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வைகை ஆற்று தண்ணீரை நம்பியே நெல் சாகுபடி செய்யப்படுகிறது. பரமக்குடி அருகே பார்த்திபனூரில் பெரிய கண்மாய் அமைந்துள்ளது. அறுநூறு ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த கண்மாயை நம்பி பார்த்திபனூர், பரளை, இடையாத்தூர், சூரியூர், கீழப்பெருங்கரை, அருங்குளம் உள்ளிட்ட எட்டு கிராமங்களில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்படுகிறது. அவ்வப்போது பெய்த மழைநீரை பயன்படுத்தி நெற்பயிர்களுக்கு தண்ணீரை பாய்ச்சி களை எடுத்து உரமிட்டு வந்தனர். தற்பொழுது நன்கு வளர்ந்து கதிர்களில் பால் பிடித்து பலன் தரும் நேரத்தில் மழை இல்லாததால் கண்மாய்க்கும் போதிய நீர்வரத்து இன்றி கண்மாய் வறண்டதால் உரிய நேரத்தில் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் போனதால் நெற்பயிர்கள் தற்பொழுது வயல்வெளியிலேயே கருகி வருகின்றன. வயல்கள் முழுவதும் பாலம் பாலமாக பிளந்து காணப்படுகிறது. ஏக்கருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வரை செலவு செய்து பயனின்றி போனதாக விவசாயிகள் தற்போது தெரிவித்து கவலை அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து செலவு செய்து பயனின்றி கருகி வரும் நெற்பயிர்களை காப்பாற்ற அருகில் பம்பு செட்டு விவசாயிகளிடம் வந்து வாடகைக்கு தண்ணீர் வாங்கி பாய்ச்சி வருகின்றனர். வாடகைக்கு தண்ணீர் வாங்கி பாய்ச்சினாலும் நெற்பயிர்கள் தொடர்ந்து கருகி வருவதால் நெற்பயிர்களை காப்பாற்ற முடியுமா என விவசாயிகள் தொடர்ந்து கவலை அடைந்துள்ளனர். இதனால் ஏராளமான பணம் செலவு செய்து தண்ணீர் இன்றி நெற்பயிர்கள் கருகி வருவதால் விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இதற்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் உரிய நடவடிக்கை ஆய்வு செய்து நெற்பயிர்களை காப்பாற்ற தகுந்த நிவாரணம் வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் விவசாயிகளின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி சபரிநாதன்.
அந்த வறட்சி மாவட்டத்துக்கு வர்ற தண்ணியை, வைகை நீர்ப்பாசன தண்ணியை இடைமறித்து எல்லோரும் எடுத்துக்கிறாங்க. இங்கே ஒரு சொட்டு தண்ணி கூட பார்த்திபனூர் கம்மா நிறைக்க முடியல. பால் பிடிக்கிற நேரத்தில் விவசாயிகள் வந்து வேதனை அளிக்கிறது. பூராமே கருகி நாசமாக போச்சு. ஒரு சொட்டு தண்ணி கம்மாயில் இல்லை. கம்மாய்க்கு நீர் வரணுங்கிறதுல தண்ணி இல்லாமல் இப்போ கம்மா வறண்டு கிடக்கு. பாதிக்கப்பட்டு இருக்கிற விவசாயிகளுக்கு நல்வழி காட்ட நிர் நிர்வாகத்தையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறோம்.